சுவாமியே சரணமையப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சபரிமலை சன்னிதானத்தில் வாழும் தர்மசாஸ்தா துணை கொண்டு திருப்பூர் மாவட்டம் குமார் நகர் ராமமூர்த்தி நகர் எழுந்தருளிருக்கும் தர்மசாஸ்தா சிலை தினவிழா பிரசியடை 5/6/2025 அன்று அதிகாலை மகா சுதர்சன ஓமம் பூஜை நடைபெற்று அதைத் தொடர்ந்து எல்லாமல்ல தர்மசாஸ்தா ஐயப்பனின் ஆராட்டு விழா.
ஓகே. சரணமையப்பா, சரணமையப்பா.
நானே எங்கே சட்டி இருக்குதுன்னு பார்க்க சொன்னேன்.
ஈரோடு மாவட்டம் கூடுதுறை நட்டாட் ஈஸ்வரர் ஆலயத்தில் 18 வகையான அபிஷேக அலங்கார அபிஷேக பூஜை.
ஓம் அந்த மாதேவியே ஓம் ஹரிகர புத்திரனே ஓம் ஈஸ்வரன் மைந்தனே ஓம் ஈசமாதேவியே ஓம் ஹரிகர புத்திரனே ஓம் ஈஸ்வரன் மைந்தனே ஓம் ஈஸ்வரன் மைந்தனே ஓம் நோய் தீர்ப்பவனே ஓம் அகந்தை ஒழிப்பவனே ஓம் கற்பூர பிரியரே ஓம் நெய் அபிஷேக பிரியரே ஓம் 18ஆம் படி அதிபதியே ஓம் ஆபத்தில் காப்பவரே ஓம் மார்பனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமியே சாமியே சாமியே, பகவானே, அன்னமய ஜோதியே, ஹரிகர சுதனே, பிரபுவே, ஆறுமுக சோதரனே, ஆபத்தில் காப்பவரே, சுவையே.
ஓம் சுவாமியே, சுவாமியே, ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஐயப்பா எங்கள் குறை தீர்ப்பாயப்பா. கோடக்கர மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு வச்சு பூஜையெல்லாம் தேடிக்கிட்டு உன் புகழ பாட வந்தேன் ஐயப்பா, சுவாமி ஐயப்பா.
உள்ளத்தில் வெண்மை தன்னை கையில் எடுத்து அதில் உன் பெயரை குழைத்து நெற்றியிலிட்டு, உள்ளத்தில் வெண்மை தன்னை கையில் எடுத்து அதில் உன் பெயரை குழைத்து நெற்றியிலிட்டு. சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் அபிஷேக பிரியனே, ஓம் ஆனந்த ஸ்வரூபனே, ஓம் ஸ்ரீ சபரி சாஸ்தாவே, ஓம் ஏழை பங்காளனே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஓம் ஈசனின் திருமகனே, ஓம் உலகாளும் நாயகனே, ஓம் உண்மை பரம்பொருளே, ஓம் எளியோருக்கு அருள்பவனே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் ஏகாந்த வாசனே, ஓம் எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் அபிஷேக பிரியனே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் வில்லாளி வீரனே, ஓம் விபூதி பிரியனே, சுவாமியே, ஓம் நமோ நாராயண நமः. கற்பனை கடந்த சோதிகரணையே உருவமாகிய பதக்கோலை நீடிய அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவியே மாமாரும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்படம் நடம்.
எல்லாம் வல்ல ஐயப்பனுக்கு ஆராட்டு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருப்பூர் புதிய பஸ் நிலையம் கோட்டை ஈஸ்வரன் ஆலயத்திலிருந்து திருப்பூர் குமார் நகர் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் ஆலயத்திற்கு எல்லாம் வல்ல தர்மசாஸ்தா ஐயப்பனின் ஆராட்டு விழா ஊர்வலமானது ஜண்டை மேளத்துடனும்
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ.
வான வேடிக்கையுடனும் ஊர்வலமாக ஐயப்ப குருசாமிமார்களின் துணையோடும் ஐயப்ப சாமிமார்களுடன் துணையோடும் மாளிகைப்புறத்து சாமிகளுடைய துணையோடும் இந்த ஊர்வலம் சிறப்பாக செல்வ விநாயகர் ஆலயத்துக்கு சென்றடைந்து, அதைத் தொடர்ந்து இன்று 6/6/2025 வெள்ளிக்கிழமை காலை 5 மணி அளவில் எல்லாம் வல்ல செல்வ விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக அலங்கார பூஜைகளும் அதைத் தொடர்ந்து தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு அலங்கார புஷ்ப அஞ்சலி அலங்கார பூஜையும் நடைபெற்று
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
அதைத் தொடர்ந்து 2000க்கும் மேற்பட்டவர்களுக்கு மாபெரும் அறுசுவை விருந்தானது அன்னதானம் நடைபெற்றது. ஓம் சாமியே சரணம் ஐயப்பா.
கொஞ்சம் சாப்பாட்டோட தீபாவளி எடு.
சரணம் போடுங்க.
சாமியே, ஓம் சாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, காந்தமலை ஜோதியே.
நான் டைம் ஆயிட்டு இருக்கேன்.